ஹலோ.
ஹலோ.
ஹலோ, வணக்கங்க.
ஆ வணக்கம் மணிவண்ணன் சார். வணக்கம் சார்.
வணக்கம், சொல்லுங்க.
ஆ சார், நாங்க அந்த Evidence Parvai இந்த சேனல்லேருந்து பேசுறோம் சார்.
ம், சொல்லுங்க சார்.
அந்த கமெண்ட்ஸ் எல்லாம் போட்டிருந்தீங்க சார், பார்த்தேன், படிச்சேன், நல்லா இருந்தது, நல்லா போட்டிருந்தீங்க.
ம், நல்லது போல சார், உண்மையை போட்டிருந்தேன். ம், சொல்லுங்க.
ஆ அதான் சார், உண்மையை தான் போட்டிருந்தீங்க சார். அது மேடம் வந்து த- இது மூர்த்தி, அமைச்சர் மூர்த்தி வந்து பணம் வாங்குறதா சொல்லி போட்டிருந்தீங்களா சார்?
ம் ஆமாம் சார்.
அது என்ன உண்மையா சார் அது? அந்த மாதிரி பண்றது?
நீங்கள் தமிழ்நாட்டில் இருக்கீங்களா சார், இல்லை அமெரிக்காவில் இருக்கீங்களா சார்?
நான் தமிழ்நாட்டில் தான் சார் இருக்கேன். சொல்லுங்க சார்.
தமிழ் தமிழ்நாட்டில் இருந்தால் தெரியும். இதெல்லாம் தெரியாமல் ஒரு சேனலே நடத்த முடியாது சார்.
ஓ சரிங்க சார், சரிங்க சார். இல்லை எங்கள் பகுதியில் அந்த மாதிரி கிடையாது, அதான் கேட்குறேன்.
இதெல்லாம் தெ இல்லை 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 நீ நீ நீங்கள் எந்த பகுதி சார்?
சார் புரியல.
நீங்கள் எந்த பகுதி சார்?
நான் dharmapuri Salem பகுதி சார்.
dharmapuri பக்கம் இது மாதிரி கிடையாதுங்களா?
என்ன புரியல. அந்த மாதிரி கிடையாது, அந்த மாதிரி கிடையாது.
அப்படிங்களா?
ம் கிடையாது.
அதிசயமா இருக்கே.
ம்.
நீங்கள் இங்கே பாவம் இங்கே வந்து பண்ணுறதை நீங்கள் அங்கே பண்ணி பாருங்களேன். அங்கே எப்படி என்னன்னு தெரியும்.
நாங்கள் இங்கெல்லாம் பண்ணிட்டு தான் சார் இருக்கோம். இங்கே பண்ணாமலாம் இல்லை.
இல்லை, அதை தான் சார் சொல் ம் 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 ம்.
அதே மாதிரி அதையும் ரிலீஸ் பண்ணுறோம். நீங்கள் சொன்னது ரொம்ப நன்றி. நீங்கள் என்ன சார் பண்ணுறீங்க?
இல்லை, நான் நான் ரியல் எஸ்டேட் பண்ணிட்டு இருக்கேன் சார்.
ரியல் எஸ்டேட்டுங்களா? ஓ, ரியல் எஸ்டேட் பண்ணுறதுனால தான் அவனை சப்போர்ட் பண்ணுறீங்களா?
ம் ம் ம். இது சப்போர்ட் கிடையாது சார்.
ஆ ஆ ஆ.
அதாவது நீங்கள் உங்களுக்கு வேற ஏதோ மோட்டிவேஷன் இருக்கு உங்களுக்கு.
ம் ம். யார் எனக்கா? யாரோ அதாவது அங்க பாதிக்கப்பட்டவங்க வீடியோ எடுத்து அனுப்புறாங்க.
இல்லை, ஒரு நிமிஷம் சார். இல்லை, நீங்கள் நீ நீங்கள் நீங்கள் கேட்டீங்க சார், நான் சொல்லிடுறேன், அப்புறம் நீங்கள் சொல்லுங்கள், சரிங்களா?
ம். ம் ம். ம் ம். ம்.
இன்னைக்கு தமிழ்நாட்டில் ரெவின்யூ, சரிங்களா, ரூ ரூரலு,
ம். ம். ம்.
இது ரெஜிஸ்டர், இது எல்லாமே பணத்தின் அடிப்படையில் தான் இயங்குது.
ம். ம்.
இது எல்லாத்துக்கும் சின்ன குழந்தைக்கு கூட தெரியுங்க, சரிங்களா?
ம் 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 ம்.
ஒரு சின்ன குழந்தைக்கு கூட தெரியுங்க. இது ஒரு இடத்துல இருந்து ஒரு டிரான்ஸ்ஃபர் அப்படின்னாக்க பத்து லட்சம் இருபது லட்சங்க, சரிங்களா?
ஓகே. அந்த மாதிரி யாரும் கொடுத்து வாங்கியிருக்காங்களா சார் அந்த மாதிரி எல்லாம்?
இன்னொன்று இல்லை சார், அது சார் உங்களுக்கு தெரியலங்கிறது நீங்கள் சேனல் நடத்துறீங்களா இல்லை சும்மா இது பண்ணுறீங்களா எனக்கு தெரியல.
இல்ல சார், நாங்க சும்மா தான். இல்ல இல்ல, நாங்க என்னன்றோன்னா சும்மாவே இருக்கிறோம் சார். இந்த மாதிரி யாரு போயிருக்காங்கன்னு ஒரு வாரத்துக்கு ஒரு குழு கொடுங்களேன்.
சொல்கிறேன் நான், எல்லா எல்லாருக்குமே தெரியுங்க. இது எல்லாருக்குமே எழுதப்படாத.
இல்ல சார், நம்ம என்னன்றோம்னா டிரான்ஸ்ஃபர் பண்றது இப்ப இந்த ஆட்சியில.
இல்லை, ஒரு நிமிஷம் சார். இல்லை நான் இல்லை நான் நான் பேசிடுறேனே. இது எல்லாத்துக்குமே தெரியும்.
ஆ.
இது ஒன்று.
ம்.
இன்னொன்று, ஒவ்வொரு ரெஜிஸ்டர் ஒவ்வொரு ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் இருந்தும் இல்லை ஒவ்வொரு ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் இருந்தும், சரிங்களா, டிஆருக்கு, ஐஜிக்கு, டிஐஜிக்கு, மினிஸ்டருக்கு மாதம் மாதம் இவ்வளோ போகணுங்கிற டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணுறதே அவங்க தான்.
சார் தெரியுன்றதை விட்டுருங்க சார். இந்த மாதிரி இருக்கா, நான் யாரு மாதிரி போயிருக்கான்னு கேக்குறேன் நானு. ம். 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 ம்.
அது தெரியுமா உங்களுக்கு?
ஓ! நீங்க எந்த ஊரு சார் ஆக்சுவலா நீங்க?
இதெல்லாம் தெரியல அப்படின்னா தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் நீங்கள் தெரியல அப்படின்னா நீங்கள் தெரிஞ்சுக்கணும். நீங்கள் நீங்கள் சரிங்களா?
இல்ல அதான் நீங்க எந்த ஊர் சார்? நீங்க நீங்க எந்த ஊர் சார்?
இந்த டா இல்லை சொல்லிடுறேன், டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணுறது அவங்க தான். அதே போல் ஒரு தீபாவளி, ஒரு பொங்கல் அப்படின்னாக்க இவ்வளோ இந்த ஆஃபீஸ்லேருந்து இவ்வளோ வரணும், இந்த ஆஃபீஸ்லேருந்து இவ்வளோ வரணும்.
ஆ. ம், ம்.
அப்படி வரலன்னா அவங்க அடுத்து வேற எங்கேயாவது புரோஜனம் இல்லாத ஆஃபீஸ்க்கு ட்ரான்ஸ்ஃபர் போட்டு விட்டுருவாங்க.
ம்.
இதுவும் எழுதப்படாத விதிங்க, சட்டங்க.
ம், ம், ம்.
சரிங்களா? இதெல்லாம் வந்து இதுல ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்ல எல்லா தமிழ்நாட்டில் கூடிய எல்லா அனைத்து இதுலையுமே உண்டு நடக்குது.
சார் தமிழ்நாட்டுல இருந்து அனைத்து பகுதியிலலாம் சொல்லாதீங்க சார்.
சரிங்களா?
சரிங்களா?
உண்டு உண்டு நடக்குது.
இல்ல, இல்ல. நீங்க அப்படி சொல்லாதீங்க. அப்படி அந்த மாரி சொல்லாதீங்க.
உங்களுக்கு இல்லை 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 சார், இருக்கு.
இந்த மாரி இருக்குன்னு மட்டும் சொல்லாதீங்க.
உங்களுக்கு தெரியலன்னா தயவு செய்து விட்டுருங்க.
எ எங்களுக்கு தெரியலன்றீங்க.
நீ இல்லாட்டி ஒவ்வொரு ஒவ்வொரு ஆஃபீஸில் போயிட்டு ஒவ்வொரு
ஆ. நீங்க எத்தன வருஷமா சார் ஃபீல்டுல இருக்கீங்க? சார் எத்தன வருஷமா ரியல் எஸ்டேட் ஃபீல்டுல இருக்கீங்க?
இருபத்தி ஏழு வருஷமா இருக்கிறேன் நான்.
இருபத்தேழு வருஷமா. சரி நாங்க பத்து வருஷமா இந்த ஃபீல்டுல இருக்கோம்.
சரிங்களா? ஒவ்வொரு ஆஃபீஸ்லையும் ஒவ்வொரு ஆஃபீஸ்லையும் போய் உக்காந்து பாருங்க.
ஆ.
காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் உட்காந்து பாருங்க, என்ன பண்றாங்க, என்ன செய்யறாங்க, என்ன பண்றாங்க, மாசம் மாசம் டார்கெட் எங்க போறாங்க பண்றாங்க.
சரிங்க சார். உங்க பாமர மக்கள் வந்து இது மாரி லஞ்சம் குடுத்தா வாங்குனா நீங்க ஏத்துக்கிறீங்களா சார்?
புரியலைங்க
இல்ல உங்க பாமர மக்கள் உங்க உறவுக்காரங்களே லஞ்சம் குடுத்து இந்த மாரி கேட்டாங்கன்னா நீங்க ஏத்துக்குவீங்களா?
சார். இல்லை உறவுக்காரங்களா சார்? இப்போ இதில் இப்போ இதில் இதில் இப்போ இதில் என்ன பிரச்சனை தெரியுங்களா?
ம்.
அதாவது எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, அமௌண்ட் வாங்குவாங்க, பத்திரத்தை பதிவு பண்ணிட்டு போயிட்டு இருப்பாங்க.
ம். ம்.
ஆனால் இவங்களை பொறுத்தவரை என்ன பண்ணுவாங்க, நான் அவங்கள்ட்ட இருந்து பத்து ரூபா வாங்குறேன் அப்படின்னா அவங்களுக்கு நான் சரியா பண்ணி கொடுக்கணும், அந்த டாக்குமெண்ட் சரியா இருந்தா மட்டும்தான் நான் செஞ்சு பத்திரம் போடுவேன், இல்லாட்டி பண்ண மாட்டேன்னு இவங்க சொல்லுவாங்க.
ம்.
ஆனா இப்போ காசு கொடுக்குறது எதுக்குன்னா டாக்குமெண்ட் கிளியரன்ஸ் இல்லாதவங்க தான் டாக்குமெண்ட் கொடுப்பாங்க. அப்போ ஏன் இவங்க என்ன இது பண்ணுவாங்க, இவங்க காசும் வாங்க மாட்டேங்கிறாங்க, டாக்கு ப பதிவும் பண்ண மாட்டேங்கிறாங்க, நம்மளுக்கு பத்து ரூபா வருமானம் இல்லை அப்படிங்கிற நபர் செஞ்ச வேலை தாங்க இது.
சரி மேடம் உண்மையிலேயே ரொம்ப ஜென்யூனா இருக்கும் பொழுது, லஞ்சம் வாங்கணும் தேவையே கிடையாதுல்ல சார்?
சரிங்களா? இல்ல ஜெனியூன் இல்லை எங்கன்னா சார், ஒரு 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 விஷயத்த ஒரு விஷயத்த நீங்க நல்லா தெரிஞ்சுக்கங்க சார். இவங்க வாங்கல சார், இல்லை இவங்க சம்பள காசு தான் கொண்டு போய் அங்கே கொடுக்கணும். இவங்க வாங்கலைன்னா மாசம் மாசம் கப்பம் கட்டணும் இல்லையா? எங்கேருந்து கட்டுவாங்க? எங்கேருந்து கட்டுவாங்க கப்பம் கட்டணுமே?
சார் நீங்க ஆக்சுவலா நீங்க எந்த ஊர் சார் நீங்க அதே ஊரா?
கப் கப்பம் கட்டணுமே. நான் அரியலூருங்க.
சார் நீங்க கீழப்பழுவூரா?
ம் ஆமாம். இல்லை இல்லைங்க,
ஆ.
நான் வெளியூர், நான் பெரம்பலூர்.
என்னங்க சார்?
நான் பெரம்பலூர் பெரம்பலூர் சார்.
பெரம்பலூர் டிஸ்ட்ரிக்ட்ங்களா? சரி, சரி, சரி.
பெரம்பலூர், ஆமாம், பெரம்பலூர் பெரம்பலூருங்க.
அ அ ரியல் எஸ்டேட் இல்ல, இல்ல.
நான் நான் என்ன சொல்ல வரேன் சார், நான் இதுக்குன்னு வக்காலத்து வாங்கல.
நீங்க சொல்லுங்க. ஏன்னா நம்ப அரசுக்கு தகவல் குடுக்குறது தான். வேற ஒண்ணும் இல்ல.
இல்லை இல்லை சார், நான் இல்லை சார், இது நீங்க தகவல் கொடுக்க வேண்டிய சார், நீங்க தகவல் கொடுக்க வேண்டியதே இல்லை சார்.
நீங்க வந்து நம்போ நம்போ சேனல் வந்து டுபாக்கூர் சேனல் ஏதோ சொல்றீங்க. ஆ.
இது எல்லாத்துக்குமே தெரியும்.
இல்ல, இல்ல.
உங்களுக்கு தெரியலன்னா
நீங்க இல்ல சார். இது வந்து சி சென்சிட்டிவான விஷயம். நீங்க ஒரு ஒரு விஷயம் சொல்லியிருக்கிறீங்க.
அது ஆச்சரியம் இதுங்க.
அதாவது நீங்க வந்து அ இப்போ வந்து கரண்ட்லி இப்ப இருக்க சிச்சுவேஷனுக்கு பத்து, பதினஞ்சு லட்ச ரூவா குடுத்தா ட்ரான்ஸ்ஃபர் ஆகும்னு சொல்லியிருக்கிறீங்க.
ம்
எங்களுக்கு ஒரு வாத்தியாருக்கு அப்படி ட்ரான்ஸ்ஃபர் வேணும்னா நாங்க பத்து லட்ச ரூவா ரெடியா தர்றோம்.
ம்
நீங்க ஒரு போஸ்டிங் மட்டும் மாத்தி குடுத்துருங்க.
ம்
இந்த ஏரியாவுலருந்து இந்த இடத்துக்கு மாத்தணும் அப்படின்னு மட்டும் மாத்தி குடுங்களேன்.
ம் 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 ம். இல்லை, நாம இந்த வேலையை பார்க்கறது இல்லைங்க. ஆனால் நடைமுறையில உண்டுங்க அது.
இல்ல, இல்ல. நீங்க பார்க்கிறவங்ககிட்டயே சொல்லுங்க சார். ஒண்ணும் ரெஃபர் பண்ணி விடுங்க சார்.
இல்லை அதான் சார், நாம இந்த வேலையை பார்க்கறோம்.
ம்.
ஆனால் நடைமுறையில இதான் உண்டு. இது இல்லை கிடையாது
இல்ல, இல்ல. நீங்க அப்படி சொல்லக்கூடாது சார். அதாவது நீங்க பார்க்கலன்னு சார் ஒரு வார்த்தைய புரிஞ்சுக்குங்க. அதாவது நீங்க செ பார்க்கிறது வேற, நீங்க செய்யறது வேற.
அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா அது தப்பு.
சார் இல்ல சார். நீங்க பார்க்கிறது வேற, செய்யறது வேற. நீங்க பெரியவங்க இருபத்தேழு வருஷமா ஃபீல்டுல இருக்குன்றீங்க.
ம் ம்
குறைஞ்சபட்சம் உங்களுக்கு ஒரு ஐம்பது வயசு இருக்குமா? நாப்பத்தஞ்சு வயசு இருக்குமா சார்?
ம் சொல்லுங்க.
அ உங்களுக்கு ஒரு ஏஜ் இருக்கும். ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும்.
பார்க்கறதுக்கும் அனுபவிக்கிறதுக்கும் நிறைய விஷயங்கள் இருக்கு.
அதனால தான் நான் சொல்றேங்க. அதனாலதான் இல்ல அதனாலதான் நான் சொல்றேன். ஏன்னா அதாவது ஒரு ஒரு சாதாரண பாமரன் ஒரு சொத்து வாங்குறான் அப்படின்னா எவ்வளவு கனவுல வாங்குவான், அதை வந்து எவ்வளவு கோல்மால் பண்ணி எவ்வளவு பிரச்சனையோட அதை விட்டு வித்துட்டு அவன் காசு வாங்கிட்டு பண்ணிட்டு போயிடுவான்.
ம். ஆ.
சரிங்களா?
யாரு யார் கோல்மால் பண்ணி விக்கிறது?
செஞ்சுட்டு போயிடுவாங்க.
விவசாயியா?
மீடியேட்டுங்க. ஆமா, இப்ப இப்ப நான் விற்கிறேன் அப்படின்னா என்னோட சொத்துல பிரச்சனை அப்படின்னா நான் என்ன
என்ன சார் அநியாயமா விவசாயி மேல போ குறைய சொல்றீங்களா சார்? இது நியாயமா சார்? விவசாயிங்க வந்து கோல்மால் பண்ணுவானா சார்? விவசாயி பண்ண மாட்டான் சார்.
சார், நான் விவசாய
இங்க இருக்கிற ரெவென்யூ டிபார்ட்மெண்ட் பண்ணுவான்.
அதைத்தான் சொல்றேன்.
ஆ இங்க பதிவுத்துறை பண்ணும்.
ரெவன்யூ இல்லைங்க. இல்ல இல்ல ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க. ரெவன்யூ பண்ண மாட்டாங்க. அந்த மீடியேட்டர் இருக்காங்க இல்லையா,
அதாவது உங்களுடைய துறை சார்ந்தவங்க, அதாவது ரியல் எஸ்டேட் பண்றாங்க அந்த மீடியேட்டருங்க.
மீடியேட்டர் வாங்கி, ஆமா ஆமா ஆமா, அவங்க என்ன பண்ணுவாங்க, இவங்க அவனுக்கு பைசா வரணும்னு சொல்லிட்டு இருக்கிறத இல்லாதுன்னு சொல்லி இது பண்ணிட்டு ரெக்கார்டே இல்லாட்டினாலும் இது பண்ணி அவன் பத்திரம் போட்டுருவான் அவன்.
ம். அப்ப நீங்க செய்யற தொழிலே இந்த மாதிரி ஃப்ராடுங்க இருக்கானுங்க.
சரிங்களா? ஆனா நாளைக்கு ஆனா நாளைக்கு நாள் இல்லைங்க, நம்ம எங்க தொழிலுக்கு பிராடுன்னு கிடையாது.
ஆ.
தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி ஒன்பது சதவீதம் பிராடுக்காரன் தான் இந்த தொழில வந்து ஜெயிக்கிறான், இருக்கிறான்.
இப்ப நீங்க எந்த இடத்துல இருக்கீங்க சார்?
சரிங்களா? எ- எங்க நாங்க வந்து ஒரு அதை ஒரு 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 மாசத்துக்கு ஒரு பிளாட் தாங்க நாங்க விற்கிறோம். அந்த இடத்துல நாங்க நிக்க நாங்க நிக்கிறோம். எங்களை பொறுத்தளவுக்கு எங்க எங்களை பொறுத்தளவுக்கு இங்க பாருங்க, இந்த இடத்துல இதான் இருக்குது, இதான் வரும், இப்படிதான் இருக்கும் அப்படின்னு பண்ண பண்ண பண்ணக்கூடியதுதான் பண்ணக்கூடியதுதான் டிடிசி.
நீங்க கரெக்டா விக்கிறீங்க இல்லையா? அதான் நீங்க பிளாட் வைக்கிறது டிடிசிபி அப்ரூவலா சார்? எப்படி சார் நீங்க அக்ரி லேண்டா? சார் நீங்க நிக்கிறது வந்து அக்ரி லேண்டா இல்ல மத்த சேல்ஸ் பண்ற இது சிட்டில?
எல்லாமே எல்லாமே அக்ரில அக்ரி
ம். கரெக்டா சாக்கடை வசதி, இபி லைனு, ரோடு வசதி, ரோட் பாயிண்ட் இருக்கிறது எல்லாமே கரெக்டா பண்றீங்க இல்லையா?
எல்லாம் எல்லாமே பண்ணி தான் சார் பண்ணுவாங்க.
Name sir, real estate name?
எல்லாமே செஞ்சு தான் செய்ய எல்லாமே செஞ்சுட்டாங்க. இல்லை, நான் பிரைவேட்டாக தான் பண்றேன். நான் இப்போ இதுவாக தான் பண்றேன். இந்த இண்டி இண்டிவிஜுவலாக தனியாக பண்ணலை. எங்க இது பண்ணாலும் அங்கே தான் சேர்ந்து பண்ணி பண்றது எங்களுக்குன்ட்டு.
ம் ம்.
தனியாக ஆஃபீஸ் போட்டுலாம் இப்போ லேஅவுட் போட்டுலாம் பண்ண முடியாது, செய்ய முடியாதுங்க.
மேடம் தான் நாங்கள் வந்து மேடத்தை மேடத்தை வந்து பார்த்துருக்கோம், பேசியிருக்கிறோம், சரிங்களா?
சரிங்க.
மேடத்தை வந்து நாங்கள் பார்த்துருக்கோம்.
இல்லை அதான் சார், உங்களுக்கு அவங்களுக்கும் வேற ஏதாவது மோட்டிவேஷன் இருக்கலாம்.
இல்லை இல்லை ஒரு நிமிஷம் புரிஞ்சுக்குங்க. உங்களுடைய ஆதங்கம் எனக்கு புரியுது.
ஆ ம் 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 தெரியும்.
நீங்கள் வந்து நேரடியாக உங்களுக்கும் மேடத்துக்கும் ஒரு தொடர்பு இருக்கலாம் மறைமுகமா, இல்லை ரிலேட்டிவ் கூட இருக்கலாம்.
இல்லை, இன்னும் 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 தெரியுங்களா?
ஆ.
இன்னும் தெரியுங்களா?
ம்.
அவங்க முகத்தை கூட நான் பார்த்ததில்ல. நான் கேள்விப்பட்ட விஷயம்தான் சார்.
இல்லை இல்லை சார், சரி ஓகே, உங்களுக்கு தெரிஞ்சவங்களா இருக்கலாம்.
நான் அவங்க முகத்தை கூட நான் பார்த்ததில்லை.
இல்லை அதை தான் சார் சொல்கிறேன், உங்களுக்கு தெரிஞ்சு இருக்கலாம், தெரியாமல் இருக்கலாம்.
அவங்கள பத்தி நான் கேள்விப்பட்ட விஷயங்கள் மட்டும்தான். அவங்கள பத்தி நான் கே- ஏன் நான் நான் என்ன நினைச்சேன், இந்த மாதிரி காலத்துல இப்படி ஒரு மனுஷரா?
இல்லை இல்லை இங்கே பாருங்க, அந்த மேடமே சொல்லியிருக்கிறாங்க. ஒரு நிமிஷம் இருங்க சார். அந்த மேடமே சொல்லியிருக்காங்க, என்கிட்ட ரெக்கார்டு இருக்கு.
ம் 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 ம்
டெய்லியும் பல்வேறு அமைப்பு சார்ந்த இய இயக்கங்கள் சார்ந்த நபர்கள் வராங்களாம்.
ம்
டெய்லியும் இரநூறு முந்நூறுரூவா கொடுக்கணுமா,
ம்
சரிங்களா? பத்து பேர் இருபது பேருக்கு வராங்களாம்.
ம் ம்
பத்து பேர் இருபது பேர்னாலுமே இங்கே வந்து ஆறாயிரம் பன்னெண்டாயிரம் ஆச்சு, இரநூறுவா கணக்கு போட்டாலுமே.
ம் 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 சொல்லுங்க.
புரி புரியுதுங்களா? ஸோ இப்படி போடும் பொழுது அவங்க அந்த பண சோர்ஸ் எங்கிருந்து வருது அப்படின்னு ஒரு விஷயம் பார்க்கணும்.
ம் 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 ம்
இப்போ உண்மை ஸ்ட்ரிக்டான ஆஃபீஸராக இருந்தால் என்ன குற்றமும் செய்ய மாட்டாங்க சார். லஞ்சம் வாங்கி கொடுக்கணும், அப்படிப்பட்ட வேலையும் எனக்கு தேவையில்லைன்னு போயிட்டே இருப்பாங்க.
எங்க சார் போவாங்க?
உண்மையிலேயே அமைச்சர் நீங்க சொல்லியிருக்கிறீங்க, பதிவுத்துறை அமைச்சர் வந்து டார்கெட் வச்சு இல்ல இல்ல ஒவ்வொரு அலுவலகத்தில இருந்து பணம் வாங்குறதா நீங்க சொல்லியிருக்கிறீங்க.
எங்க எங்க சார் போவாங்க? ம்
உங்க கான்டாக்ட் நம்பரோட நான் கண்டிப்பா நான் அமைச்சரோட பிஏ கிட்ட நான் கூப்பிட்டு பேசுறேன் நானு.
ம்.
இந்த மாதிரி பர்சன் இப்படி சொல்றாரு, இது என்னன்னு கூப்பிட்டு நான் சொல்லிருவோம்.
ம். ம். சரிங்க.
சரிங்களா? இது ஃபேக்ட்ன்னா நீ நிரூபிங்க.
சரி.
நீங்க வந்து நான் வந்து என்னன்னா, காந்தி பேர வச்சுக்கிட்டு இங்க எவ்வளோ பேர் கள்ள நோட்டு அடிச்சுக்கிட்டு ஏமாத்திட்டு சமூகத்த ஏமாத்துறவன் இருக்கிறான்.
ம்.
சேர சோழ பாண்டியன் சேசோபா மேடம்ன்றது ஒரு நல்ல பேரு தான்.
ம்.
நான் அவங்கள வந்து நான் கரெக்ட்டா சரியானவன் நான் சொல்ல வரல.
ம்.
சரிங்களா?
ம்.
அதே மாரி கெட்டவனும் நான் சொல்ல வரல.
ம். ம். ம்.
அவங்க கெட்டவனுக்கு ஏன்னா அவங்க தனிப்பட்ட வாழ்க்கை வாழ்றாங்க. அவ அவங்களுடைய விருப்பம் அது. வாங்குறது வாங்காத விஷயம்.
ம்.
நான் என்னன்றேன்னா, நீங்க விவசாயிகள வந்து ஒரு ஸ்டார்ட்டிங்லயே வந்து என்னன்னா, அவன் ஏமாத்தி ஏதோ பண்ணி போயிருவான் அப்படின்ற மாரி ஒரு விஷயத்த சொல்றீங்க விவசாயிங்கள.
ம். ம். ம்.
உங்க பகுதியில இருக்குது.
இல்ல விவசாய சொல்ல சார்.
எல்லா விவசாயி சார் நீங்க இல்ல, இல்ல.
என்ன தப்பு தப்பா புரிஞ்சுக்கிறீங்க நீங்க?
அதுக்கப்புறம் தான் நீங்க ரியல் எஸ்டேட் பண்றவன் புரோக்கர்ஸ் அப்படின்னு நீங்க மீடியேட்டர்ன்னீங்க.
வே ஆமா, ஆமா, ஆமா.
மீடியேட்டர் பண்றதுக்கும் விவசாயி பண்ற சார் சார் சொந்த பாருங்க அவங்க வந்து மீடியேட்டர்.
தவறுதலா வந்த வார்த்தையை வந்து எடுத்துட்டு அதை வச்சு அதை தூக்கி பிடிச்சி பேசிட்டு இருக்க முடியுமா?
நான் என்னன்றேன்னா, இல்ல அவங்க
சொல்லுங்க. நீங்க அப்ப என்ன இவரு மந்திரிக்கு நீங்க வக்காலத்து வாங்குறீங்களா?
நான் மங்கு மந்திரிக்கு வக்காலத்து வாங்கல சார். நீ லஞ்சம் வாங்குறான்ல.
இல்ல சொல்றீங்களே என்னமோ மந்திரியுடைய பிஏவுக்கு நாங்க சொல்லுவோம், அவங்க உங்கள்கிட்ட பேசுவாங்கன்றீங்க.
சார் நீங்க லஞ் ஆமா சார். இல்ல ஆமா சார். இது உண்ம தானே. நீங்க ஒரு நீங்க கவர்மெண்ட் அமைச்சர வந்து நீங்க வந்து ஒரு சார் நீ அப்ப நீங்க சார் நீங்க மேடத்துக்கு நீங்க நீங்க மேடத்துக்கு வக்காலத்து வாங்குறீங்க.
அப்ப அப்ப இதுக்கு இதுக்கு பேர் என்ன சார்? இல்ல இதுக்கு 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 பேர் என்ன சார்? அப்ப இல்ல சொல்லுங்க.
நான் அமைச்சருக்கே வக்காலத்து வாங்குறதா இருக்கட்டும்.
புரியுங்க. என எனக்கு அவங்கள பத்தி எனக்கு தெரியாது.
ஒரு அரச வந்து குற்றம் சொல்றீங்க.
ம்.
ஒரு அரச வந்து குற்றம் சொல்றீங்க சார் நேரடியா.
ம். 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 நீங்க
அவங்க கவர்மெண்ட் சம்பளம் வாங்குறவங்க. நான் என்னன்றேன்னா, வாசல்ல ரெண்டு பெரியவங்க நின்னு காசு குடுக்குறாங்கல்ல வாசல்ல.
சரிங்க. ம். ம்.
அந்த மக்கள்கிட்ட போய் கேளுங்க.
யாரு யாருகிட்ட சார்?
யாரு வாங்குறான்ட்டு. ஆ?
ம். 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 ம்.
புரியல.
யாருகிட்ட கொடுக்குறாங்க
யாரு அது யாரு வெளியில நின்னது யாரு வாங்குனது வாசல்ல?
சொல்லுங்க. அவர் யாரு?
சொல்லுங்க சார்.
இல்ல சொல்லுங்க சார். எனக்கு தெரியாது சார் எனக்கு.
அவர் பேர் குமரேசன். கீழப்பழுவூர் பக்கத்துல ஒரு கிராமத்துல இருக்காரு.
ஆ சரிங்க. ஆ சரிங்க. சரிங்க. அவரு இது மீ மீடியேட்டருங்களா டாக்குமெண்டேட்டருங்களா அவரு?
யார் அவரு? மீடியேட்டர் புரோக்கர்னா என்ன சார் அது? லேண்ட் புரோக்கரா?
ம். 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 ம்.
ஓ புரோக்கர்னா லேண்ட் புரோக்கர் மட்டும் தான் புரோக்கருங்களா எப்படிங்க?
ம். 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 இல்ல
இல்ல சொல்லுங்க சார்.
சொல்லுங்க.
புரோக்கர்ன்றது லேண்டுக்கு மட்டும் தான் புரோக்கரா? இல்ல மத்ததுக்கு மீடியேட்டர்ன்ற பேர் வராதுங்களா?
எங் எங்களுடைய இது அதில் இது பண்ணுவாங்க. சொல்லுங்க. அதுல எதுக்கு வந்தா என்ன வரட்டுமே.
இல்ல இல்ல சார், உங்களுக்கு மட்டும் தான் புரோக்கர்னு இருக்குங்களா? மீடியேட்டர்னா என்ன சார்?
ம். ம். ம்.
மீடியேட்டர்னா என்னன்னு தெரியல எனக்கு. நீங்க சொல்லுங்களேன் எக்ஸ்பீரியன்ஸான.
தெரியல சார், எனக்கும் தெரியல சார் அவ்வளோவா அந்த அளவுக்கு நமக்கு ஒன்றும் தெரியல.
அது ஐயா தெரியாம எதுக்கு அந்த ஃபீல்டுலாம் இருக்கீங்க?
ம். ம்.
ஆ?
ம். நீங்க இருக்கீங்களா அந்த மாதிரி தான் சார்?
ஆ. என்னது புரியல.
நீங்க இருக்கீங்களா அந்த மாதிரி தான்?
எந்த மாதிரி?
நீங்க எந்த எந்த ஆபீஸ்லயுமே எங்கேயுமே இப்ப தருமபுரியிலேயே கொடுக்கறது இல்லைன்னு சொல்லி சொல்லிட்டு அந்த ஃபீல்ட்ல நீங்க இருக்கீங்களா அந்த மாதிரி தான்.
ஆமா சார். என் ஊர்ல வந்து அமைச்சர் வந்து மூர்த்தி அமைச்சர் மூர்த்தி வந்து அவருடைய பிஏ முதற்கொண்டு அவங்க இருந்து மாசம் ஆனா கப்பம் கட்டு நீங்க சொல்றீங்களா?
ஆ. ம்.
அந்த மாதிரி எங்க ஊர்ல கிடையாது. சேலம் கிடையாது.
என்ன உங்க ஊர்ல திருச்சி மண்டலத்துல திருச்சி மண்டலம் சார்ந்த பெரம்பலூர் மாவட்டம், அரியலூர் மாவட்டத்துல இருக்குன்னு நீங்க சொல்லியிருக்கிறீங்க மணிவண்ணன் சார்.
சொல்லிட்டு இருக்கலாம் வேணாக்க, சொல்லிட்டு இருக்கலாம் சார்,
இருக்குன்னு சொல்லியிருக்கிறீங்க.
சொல்லிட்டு இருக்கலாம். நீங்க சொல்லி தமிழ்நாடு ஃபுல்லா இருக்கு. அப்புறம் உங்களுக்கு தெரியலன்னு சொல்லி சொன்னா அது உங்களுக்கு தெரியாதா இருக்கும்.
தமிழ்நாடு ஃபுல்லா இருக்கா? சார் உண்மையிலேயே அது மாதிரி இல்லைன்னு நான் சொல்றேன். அதே மாதிரி பதினஞ்சு லட்ச ரூபா கொடுத்தா ஒரு இடத்துல இருந்து போஸ்டிங் இன்னொரு இடத்துக்கு மாத்தலாம்னு சொல்லி அது வந்து போன காலத்துல வேணா இருக்கு.
ம் சரி, ரொம்ப நல்லது, ரொம்ப நல்லது.
பத்து அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வேணா இருந்திருக்கும்.
ஓ ஓ ஓ அது சரி, அப்படியா?
இப்ப அது கிடையாது. அப்படியாவா? எவனா உங்களை ஏமாத்திருப்பான், போய் அவங்ககிட்ட சொல்லுங்க வேணாம்.
கட் கட்டின கட்டின பாலை வீதி மலையில உடஞ்சுக்கிட்டு ஓடுது, ஆட்சி நடத்திக்கிட்டு பேச்சு பேசிட்டு இருக்கிறீங்க.
சார் இப்பதான் தெரியுது தலைவா நீங்க யாரு என்னன்ட்டு.
இல்ல கேட்கிறேன், இல்ல என்ன என்னது என்னது இல்ல என்னன்னு இல்ல என்னன்னு கேட்கிறேன், இல்ல என்ன யார் என்னன்னு தெரியுது, பேசிட்டு இருக்கிறீங்க, புரியுதா?
ஆ இப்பதான் தெரியுது சரிங்களா? ஆ நீங்க பா நீங்க சப் ரெஜிஸ்டர் பத்தி பேச வந்தா நீங்க பாலத்தை பத்தி பேச வர்றீங்க.
ஆ இல்ல பேசிட்டு இருக்கிறீங்க என்னமோ அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இருக்கு, இப்ப இல்ல.
ஆ
நான் அங்கங்க சிரிப்பா சிரிச்சிட்டு இருக்கு, பண்ணிட்டு இருக்கு.
நீங்க பாலத்தை பத்தி பேச வரல, புரியுதுங்களா? நீங்க சப் ரெஜிஸ்டர் பத்தி சார் நீங்க என்ன ஊருன்னு சொல்லுங்க சார்.
ஹலோ ப்ரோ வேணாம் சரிங்களா? அதாவது நான் என்ன சொல்ல வரேன், என்ன நான் என்ன சொல்ல வரேன், அதாவது ஒரு விஷயத்த பண்ணணும்னா ஏ டு ஜெட்டு இதெல்லாம் தேவையில்லை.
பெரம்பலூர் டிஸ்ட்ரிக்ட் என்ன ஊர்ல இருக்கீங்க? பெரம்பலூர்ல என்ன ஊர்ல இருக்கீங்க சார்? சார் நான் என்னன்னா பெரம்பலூர்ல என்ன ஊர்ல இருக்கீங்கன்னு கேக்குறேன்.
நீங்க யார் உங்கள்கிட்ட பேசிட்டு சொல்லிட்டு பண்ணிட்டுங்கிறேன் புரியல.
உங்களுக்கு பயம் இருக்குது சரியா? சரியான கட்ஸா இருந்தா உங்க பேர் என்னன்ட்டு என் சொல்லுங்க பாப்போம்.
கண்டிப்பா சார், சார் கண்டிப்பா சார். ஆஸ் நான் என்ன சொல்றேன், இருக்க இல்லாம இருக்குமா சார்?
ஆ
இன்னைக்கு நூத்துல தொண்ணூறு பயம் இதுவா தான் இருக்கிறான், பயம் இல்லாம இருக்குமா சார்?
சார் நான் என்னன்றேன்னா நான் என்னன்றேன்னா சார் நீங்க சொல்லுங்க உங்க பேர் என்னன்னு சொல்லுங்கன்றேன் நானு.
நல்லவங்க நேர்மையானவங்க பயந்து தான் சார் இருக்கணும். நல்லவர்கள் நேர்மையானவர்கள் பயந்து தான் வாழ வேண்டியிருக்கு.
நீ நல்லவன்ற மாதிரி எல்லாம் பேசக்கூடாது, புரியுதுங்களா?
ஏன்னா இன்னைக்கு தொண்ணூறு பேர் கெட்டவனா தான் இருக்கிறான்.
ஒரு பாமர மக்கள் விவசாயம் ரெண்டு பேரும் வாசல்ல நின்னு பணம் லஞ்சம் கொடுத்து காசை கொடுத்து அவன் உழைப்பை கொடுத்து இது பண்றான்.
இன்னைக்கு கெட் இன்னைக்கு தொண்ணூறு பேர் கெட்டவனா தான் பொழப்பு ஓட்டிட்டு இருக்கிறான்.
நீங்க என்ன உடனே சேஷோபா மேடத்துக்கு சப்போர்ட் பண்றீங்களா?
சரிங்களா?
உங்களுக்கு தெரியுமா லஞ்சம் வாங்கலன்ட்டு?
ம் சரிங்களா?
அவன் கேட்கல உங்களுக்கு தெரியுமா?
புரியுதா உங்களுக்கு? ஏன் மூ இவர் இது இவர் வாங்கலன்னு உங்களுக்கு தெரியுமா? நீங்க அவர் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்களா?
யாரு யாரு?
ஆ இல்லை கேட்கிறேன், அவர் தெரியுமா உங்களுக்கு?
நான் அவரை பத்தி பேச வரலங்க.
இல்லை கேட்கிறேன், அப்புறம் பேசிட்டு இருக்கிறீங்க என்னமோ அந்த அஞ்சு வருஷம் இதுல எதுவுமே நடக்கவே இல்லைன்னு பண்ணிட்டு இருக்கிறீங்க.
இங்க நான் நேர்ல பார்த்த வீடியோ இருக்குங்க, புரியுதா? அமைச்சர் இங்க பாருங்க, அமைச்சர் மூர்த்தி வாங்கினது உங்களுக்கு தெரியுமா தலைவா?
அஞ்சு வருஷத்துல அஞ்சு வருஷத்துல எ எதுவுமே பண்ணல, எதுவுமே செய்யலைன்னு சொல்லி பண்ணிட்டு செஞ்சுட்டு இருக்கீங்க பண்ணிட்டு இருக்கிறீங்க.
நான் உங்ககிட்ட பேசுறதுக்கு எனக்கு இது இல்லை. ஏதோ வந்து கமாண்ட் பிடிச்சிங்க, ஏதோ தெரிஞ்ச மாதிரி கமாண்ட் அடிச்சிங்க. இல்ல பிரதர், ஏதோ தெரிஞ்ச மாதிரி கமாண்ட் அடிச்சிங்க, அதுக்காக பேசலாம்னு இருந்தேன்.
இல்ல
கடைசியா பார்த்தா நீங்க வந்து ஒண்ணு ஏடிஎம்கேல சார்ந்து இருக்கலாம், பாஜகவை சார்ந்து இருக்கலாம், இல்ல நீங்க இந்த மாதிரி இருக்கலாம், புரியுதா?
ம் ஒரு எந்த வெங்க எந்த வெங் எந் எந்த வெங்காயத்தை சேர்ந்தவனும் கிடையாது, சரிங்களா?
பாமக சார்ந்தவர் இருக்கலாம். நீங்க வெங்காயத்தை சேர்ந்தீங்களா பூண்டை சேர்ந்தீங்களா எனக்கு தெரியல.
ம் எந்த வெங்காயத்தை சேர்ந்தவனும் கிடையாது.
ஆனா நீங்க சொல்றீங்க பாரு பால் அடி, நான் எங்கேயோ ஒரு விஷயத்த பத்தி பேசினா நீங்க பால் அடிஞ்சு போச்சு.
இதெல்லாம் பண்ணாதீங்க முதல்ல. அதாவது இன்னும் தெரியுமா உங்களுக்கு? ஹலோ மிஸ்டர், ஹலோ மிஸ்டர், ஒன்று தெரியுமா உங்களுக்கு?
அது நான் என்னன்றேன்னா, நீங்க உண்மையிலேயே அப்படி இருந்தா பதினஞ்சு லட்சம் பத்து லட்சம் கொடுத்து டிரான்ஸ்ஃபர் பண்றாங்க அப்படின்னா நீங்க தயவு செய்து ஓப்பனா சொல்லுங்க.
இல்லை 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 இந்த இந்த ரெஜிஸ் இந்த ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்ல என்னென்ன நடக்குதுங்கிறது உங்களுக்கு தெரியுமா? ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்ல என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு நீங்க அவர் பேசுனீங்கன்னா சரியா இருக்கும்.
சரி சாரி சார், எனக்கு தெரியல சார், எனக்கு உண்மையிலே தெரியல.
எதுவுமே தெரியாம அரைகுறையா வைங்க.
ஆ ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நீங்க எங்க வேணாலும் அனுப்புங்க ப்ரோ, தெரிஞ்சுட்டு அனுப்புங்க.
ஆ ஒன்றும்.
ம்.